Praise the Lord. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நாம மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இயேசுவே என் வாழ்வு, இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் மீட்பர். மரியே வாழ்க, வில்லியனூர் மாதா வாழ்க, இறைவனின் அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, அம்மா வாழ்க. அன்பிற்குரியவர்களே, பாரம்பரிய பாடல் ஒன்று நமக்கு தெரியும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், பாவத்தையும் சாபத்தையும் போக்க வல்ல நாமம் என்கின்ற பாடல் நமக்கு நல்லா தெரியும். Praise the Lord. இயேசுவினுடைய பெயருக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. சில நேரங்களில் தீ ஆவியினால் பீடிக்கப்பட்ட மனிதர்கள் ஜெபத்திற்காக குடும்பத்தார் அழைத்து வருகிற பொழுது மந்திரிக்கப்பட்ட அர்ச்சிக்கப்பட்ட அந்த ஸ்டோலை குருவானவர் அணிந்து கொண்டு மந்திரிக்கப்பட்ட தீர்த்தத்தை கொண்டு அந்த அலகையை விரட்டி அடிப்பதற்கு குருக்கள் நாங்கள் பயன்படுத்துகின்ற ஒரு கருவி என்னன்னு சொன்னா இயேசு என்கின்ற பெயர். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படி இயேசுவினுடைய பெயரை கொண்டு தான் இயேசுவினுடைய சீடர்கள் கூட மக்களுக்கு விடுதலையை கொடுத்தார்கள். பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, எங்களிடம் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி சீடர்கள் இயேசுவின் பெயரை ஒரு கருவியாக பயன்படுத்தி நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுத்தார்கள் என்று நாம் திருத்தூதர் பணிகளில் பல இடங்களிலே நம்ம வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி மரியே வாழ்க, மரியே வாழ்க. அப்படி வல்லமையான இயேசுவின் பெயரை நம்முடைய வாழ்க்கையிலும் பயன்படுத்துகின்ற பொழுது நமக்கு விடுதலை உண்டு. இந்த அக்டோபர் மாதத்தினுடைய மாதத்தின் முதல் சனிக்கிழமையாகிய இன்று இந்த திருப்பலியின் வழியாகவும் ஒன்பது முப்பது மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரையிலும் இன்றைக்கு உங்களிலே பலரும் பங்கேற்கப் போகின்ற அந்த ஜெபக்கூட்டத்தின் வழியாகவும் நாம் இயேசு என்கின்ற பெயரை பயன்படுத்தும் பொழுது அன்னை மரியாள் நமக்காய் பரிந்து பேசி நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அதிசயங்களை மூவொரு கடவுளிடத்தில் பரிந்து பேசி நமக்காய் பெற்றுக் கொடுப்பார்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுவுக்கே நன்றி.
இன்றைக்கு முதல் வாசகம் பாரூக்கு நூலிலிருந்து நம்ம வாசிக்க கேட்டோம். பாரூக்கு இறைவாக்கினர் எரேமியா இறைவாக்கினருடைய ஒரு செயலராக பணிபுரிந்தவர். இந்த இறைவாக்கினருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடமை, தன்னுடைய தலைவரை போலவே இவருக்கும் ஒரு முக்கியமான கடமை கொடுக்கப்பட்டது. அந்த இறைவாக்கு பணியில அவருடைய அந்த புத்தகத்தை நாம் வாசித்தால் தெரியும், ஒரு மைய கருத்தை மையப்படுத்தி தான் பாருக்கு இறைவாக்கினர் மக்களுக்கு கடவுளுடைய செய்தியை சொன்னார். அது என்ன என்றால், இஸ்ராயல் மக்கள் பாபிலோனிய நாட்டுக்கு அடிமைத்தனமாக சென்றார்கள், நமக்கு தெரியும். அவ்வாறு அவர்கள் அடிமையாக சென்றது அதனுடைய காரணம் இஸ்ராயல் மக்களுடைய மனதில் என்ன எண்ணத்தை கொடு கொடுத்தது என்றால், தங்களிடத்தில் இராணுவம் இல்லை, தங்களிடத்தில் படைக்கலன்கள் இல்லை, தங்களிடத்தில் மனித பலம் இல்லை, அதனால் பாபிலோனிய நாட்டிற்கு அடிமைகளா போயிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் பாருக்கு இறைவாக்கினர் சொல்லுகிறார், இராணுவமோ படைபலமோ படைக்கலமோ மக்கள் பலமோ இந்த அடிமைத்தனத்திற்கு காரணம் அல்ல, மாறாக கடவுளை விட்டு நீங்கள் பிரிந்து அவருக்கு எதிராக வாழ்ந்ததுதான் காரணம் என்று சொல்லுகிறார். Praise the Lord. இன்றைய முதல் வாசகத்தில் அவர்கள் இழைத்த அந்த குற்றங்கள் நான்கு காரியங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, பாருக்கு புத்தகம் நான்காம் அதிகாரம் ஆறிலிருந்து ஒன்பது வரை நாம் அதை வாசிக்கிறோம். அவர்கள் பாபிலோனிய நாட்டிற்கு அடிமையாக செல்வதற்கான முதல் காரணம், அவர்கள் கடவுளுக்கு சினமூட்டினார்கள். ஹல்லேலூயா! கடவுளுக்கு சினமூட்டினார்கள். இரண்டாவது, கடவுளை விடுத்து பேய்களுக்கு பலியிட்டார்கள். Praise the Lord. கடவுளுக்கு பலி செலுத்த வேண்டிய மக்கள் பேய்களுக்கு பலி செலுத்தினார்கள். மூன்றாவதாக, என்றுமுள்ள கடவுளை மறுதலித்தார்கள். கடவுளின் பிரசன்னத்தை என்றென்றைக்கும் இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலே நீங்காமல் இருந்த கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை மக்கள் மறந்து விட்டார்கள், மறுத்தார்கள். இறுதியாக நாம் பார்க்கிறோம், எருசலேமை அவர்கள் வருத்தினார்கள். கடவுளின் நகராகிய எருசலேமை தங்களுடைய பாவ வாழ்க்கையினாலே கலங்கப்படுத்தினார்கள். இந்தந்த காரியங்கள் தான் நீங்கள் பாபிலோனிய நாட்டிலே அடிமைகளாக இருப்பதற்கு காரணம் என்று பாருக்கு இறைவாக்கினர் மிக தெளிவாக சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆயினும் மீட்பர் ஒருவர் பிறப்பார்.
அந்த மீட்பரின் பிறப்பினால் இந்த உலகம் மீட்படையும், அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும் என்று இயேசுவின் பிறப்பை முன்கூட்டி சொல்லப்படுகிற ஒரு அருமையான வாசக பின்னணியைத்தான் முதல் வாசகமாக நம்ம வாசிக்க கேட்டோம். ஹல்லேலூயா. மரியே வாழ்க. கொஞ்சம் எல்லாம் கரங்களை உயர்த்தி சொல்லலாமே, மரியே வாழ்க, இயேசுவுக்கே நன்றி. Praise the Lord. ஹalleluya. இன்றைய நற்செய்தி வாசகத்துல நம்ம பார்க்கிறோம், அனுப்பப்பட்ட எழுபத்தி ரெண்டு சீடர்களும் இயேசுவினிடத்துல பெருமையாக ஒரு காரியத்தை சொல்றார் சொல்லுகிறார்கள். ஆண்டவரே, உம் பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன. இயேசுவின் உம்முடைய பெயரை சொன்னால் பேய்கள் அடிபணிகின்றன என்று சொல்லுகிறார்கள். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் பெயரை சொன்னால் பேய்கள் நடுங்குகின்றன என்பதை குறித்து நீங்கள் மகிழ வேண்டாம், மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை குறித்து மகிழுங்கள். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அன்பிற்குரியவர்களே, அன்றைக்கு எழுபத்தி ரெண்டு சீடர்களுக்கும் சொன்ன அதே வார்த்தையை கிறிஸ்தவர்களாகிய ஆண்டவர் நமக்கும் சொல்லுகிறார். நமக்கு அருள் அடையாளங்களின் வழியாக ஞான ஸ்நானம், ஒப்புரவு, உறுதி பூசுதல், திருமணம், குருத்துவம், துறவரம், இந்தந்த அருள் அடையாளங்களின் வழியாக ஆண்டவர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசுவின் பெயரால் பணி செய்ய, இயேசுவை நம் முன்பாக கொண்டு நாம் வாழ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக நம்மை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி தேர்ந்தெடுத்த கடவுள் நமக்கு என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை அழைத்தேனே, அந்த அழைப்பை விட, நான் உனக்கு அபிஷேகத்தை பொழிந்தேனே, அந்த அபிஷேகத்தை விட, நான் உனக்கு அதிகாரத்தை கொடுத்தேனே, பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்க, தீமைகளை நீ விலக்க உனக்கு அதிகாரத்தை கொடுத்தேனே, அதை விட அதை விட மகிழ வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, என் மகன் என் மகளாகிய உன்னுடைய பெயரை நான் விண்ணகத்தில் எழுதி வைத்திருக்கிறேன், என் கரங்களில் உன் பெயரை நான் பொறித்து வைத்திருக்கிறேன். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அதை குறித்து தான் நம்ம மகிழணும். Praise the Lord. அன்பானவர்களே, அன்னை மரியாளின் மிக மிக முக்கியமான ஒரு பங்கு இந்த நற்செய்தி வாசகத்தில் இருந்தும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இயேசு என்கின்ற பெயரை உச்சரித்தால் புதுமைகள் நிகழும், வல்லமை நமக்கு கிடைக்கும் என்றால் அந்த பெயரை கொண்ட இயேசுவை இறை மனிதனாக பிறக்கச் செய்ய தந்தையாம் கடவுள் தேர்ந்து கொண்ட ஒரு தேவ மனுஷி நம் தாய் அன்னை மரியாள். மரியே வாழ்க, மரியே வாழ்க. நற்செய்தியினுடைய இறுதி பகுதியில நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், உங்க பெயர்கள் எல்லாம் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறன என்பதை குறித்து நீங்கள் மகிழுங்கள். காரணம் என்ன? ஆண்டவர் இயேசுவே சொல்றாரு, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் காணவில்லை. பழைய ஏற்பாட்டு கடவுளை மக்கள் யாரும் காணவில்லை. மோசே கூட ஆதங்கப்பட்டு கேட்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கலாம். மோசே கேட்கிறாரு, ஆண்டவரே ஒரே ஒரு முறை ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை நான் பார்க்கணும், உம்மை எனக்கு வெளிப்படுத்தணும்னு கேட்கிறாரு. தந்தையாம் கடவுளுடைய குரல் மட்டும் தான் கேட்கிறது, நீ என்னை காண மாட்டாய், நான் உன்னை கடந்து செல்லுவேன், என் பின்புறத்தை நீ பார்த்துக்கொள். அவ்வளவுதான். மோசேவுக்கு, இறைவாக்கினர்களுக்கு, நீதி அரசர்களுக்கு, பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்களுக்கு ஆண்டவரை கண்டால் இறந்து போவோம் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இயேசுவை முகமுகமாக கண்டால் மனிதர்களாகிய நாம் பாவிகள், நாம் இறந்து போவோம். அந்த கடவுளை காண முடியாது, அந்த கடவுளுடைய பெயரை கூட உச்சரிக்க முடியாது. Praise the Lord. இன்றைக்கும் யூதர்கள் இன்றைக்கும் யூதர்கள் திருநூலை வாசிக்கும் போது பழைய ஏற்பாட்டில் எந்தெந்த இடத்துல எல்லாம் யாவே என்கின்ற பெயர், யெகோவாயீரே, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் உண்டு. அந்த பெயர்கள் எல்லாம் திருநூலில் அவர்கள் வாசிக்கிற பொழுது அந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விடுவாங்க, அந்த பெயரை உச்சரிக்க மாட்டாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கா யாவே உங்களை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பழைய ஏற்பாட்டு மக்களா இருக்கட்டும், இன்றைக்கும் யூதர்களா இருக்கட்டும், யாவே உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்கிற வசனத்தை அவர்கள் வாசிக்கின்ற பொழுது அந்த பெயரை உச்சரிக்காம ஒரு ரெண்டு செகண்ட் அமைதியா இருப்பாங்க. உங்களை ஆசீர்வதிக்கிறார் அது மட்டும்தான் படிப்பாங்க. ஏனென்றால் கடவுளின் பெயரை உச்சரிக்க தகுதியற்றவர்கள். Praise the Lord. அவருடைய பெயரை உச்சரிக்க முடியாது, அவரை பார்க்க முடியாது, அவருடைய குரலை மட்டும்தான் கேட்க முடியும் என்கின்ற நிலை மாறி புதிய ஏற்பாட்டில எந்த கடவுளை காண முடியாதோ அந்த கடவுளை இறை மனிதனாக பெற்றெடுக்க ஆண்டவராம் கடவுளுக்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தவர் தான் நம் தாய் அன்னை மரியாள். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. காண முடியாத கடவுளை காண்பதற்கு நீங்களும் நானும் தேர்ந்து கொண்ட பெண் அல்ல.
காண முடியாத கடவுளை காண்பதற்கு, இந்த உலகம் காண்பதற்கு தந்தையாம் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட தேவ மனு மனுஷி நம் தாய். எந்த கடவுளுடைய பெயரை உச்சரிக்க முடியாதோ அந்த கடவுளின் பெயரை விண்ணவரும் மன்னவரும் கீழுலகோர் யாவரும் உச்சரிப்பார்கள் என்று பிலிப்பியர் திருமுகம் ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட இறை மனிதன் இயேசுவினுடைய பெயரை நீங்கள் அந்த பிள்ளைக்கு, குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடுவீர்கள் என்று மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் ஆண்டவர் தூதரின் வழியாக ஒரு பணியை கொடுக்கிறார். முதன் முதலாக கடவுளுடைய பெயரை உச்சரிக்க பாக்கியம் பெற்ற அன்னை மரியாளும் புனித சூசையும் நமக்கு தருகின்ற பாடம் என்ன தெரியுமா? கடவுளின் பெயரை நாமும் உச்சரிக்க அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அந்த வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறார்கள். அதற்கு தந்தையாம் கடவுள் மாதாவை புனித சூசையப்பரை தேர்ந்தெடுத்தார். Praise the Lord. எந்த கடவுளை கண்டா இறந்து போய் விடுவோமோ என்று நினைத்தார்களோ அந்த கடவுளை, காண முடியாத கடவுளை இறை மனிதனாக இந்த உலகத்திலே காண முடியும் என்பதை மாதா ஆம் என்று சொன்னதினால் அந்த கடவுளை இந்த உலகம் வரலாற்றிலே முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கண்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றைக்கும் நற்கருணை வடிவிலே மனிதர்களின் முகங்களிலே இயற்கையின் வழியாக அருள் அடையாளங்களின் வழியாக நம்மால் காண முடிகின்றது. Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே நன்றி. இப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றிருக்கிற நமக்கு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், என் பெயரால் நீ வல்ல செயல்களை செய்ய முடியும், என் பிரசன்னத்தை கொண்டு உன் வாழ்க்கையில் யாவற்றையும் சாதிக்க முடியும், என்னை காண்பதற்கு நீ பேறு பெற்றிருக்கிறாய், உன்னை என்னை உனக்கு காண்பிக்கின்றவனாக இருக்கிறேன். அப்படிப்பட்ட உண்மை கடவுளை தாங்க நாம் நம்முடைய கடவுளாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நமக்கு ஆண்டவர் அழைப்பை கொடுத்திருக்கிறார், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மரியாளின் பரிந்துரை மிக மிக முக்கியம் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. இன்றைக்கு பிரிந்த சபைகள், பெந்தகோஸ்தே சபையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தாய் திருச்சபையிலிருந்து ஆட்டுக்குட்டிகளை திருடி செல்வதற்கு அவர்கள் கையில் எடுக்கின்ற ஒரு போலி போதனை என்னவென்றால், அன்னை மரியாளுக்கு நீங்கள் சிலை வழிபாடு செய்கிறீர்கள், அன்பானவர்களே, நீங்களும் நானுமோ திருத்தந்தையர்களோ மாதாவை உயர்த்தி பிடிக்கவில்லை. ரோமையர் திருமுகத்தில் நம்ம வாசிக்கிறோம், எட்டு முப்பதுல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் தாம் முன்குறித்து வைத்தோரை அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார், தமக்கு ஏற்புடையோரானோரை தம் மாட்சியில் இடம் பெற செய்தார். அன்னை மரியாளுக்கு இந்த வார்த்தை அப்படியே பொருந்தும். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து சாபத்தையும் சாவையும் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த பொழுது தந்தையாம் கடவுளின் திட்டத்தில் அன்னை மரியாள் உதித்தார்கள். உலகம் தோன்றும் அந்த சமயத்திலேயே மாதாவை ஆண்டவர் அழைத்தார், தேர்ந்தெடுத்தார். தனக்கேற்றதை போல மாசுமறுவற்ற முப்பொழுதும் கன்னியாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்தையாம் கடவுளே நம் தாய் அன்னை மரியாவுக்கு கொடுத்தார். கடவுளின் குரலுக்கு ஆம் என்று சொன்ன நம் தாய்க்கு ஆண்டவர் ஒரு சிறந்த ஒரு மாட்சியை கொடுத்திருக்கிறார். இறைவனின் தாய் என்கின்ற மாட்சியை கொடுத்தார். அந்த அன்னையை பின்பற்றுகிற நாம் ஆண்டவர் கொடுக்கிற வல்லமையை பின்பற்றி மாதாவை போல, புனித சூசையப்பரை போல நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய தீமைகளை நாம் எல்லாம் விரட்டி அடிக்கணும். மரியாள் இன்றி நாம் அனாதைகள் என்பதை உணர்ந்து மரியாவோடு இணைந்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை, சாத்தானின் தந்திரங்களை எல்லாம் விரட்டி அடிக்கணும். நம்மால் அது முடியும். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. மூவொரு கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவரின் கரங்களிலே நம்முடைய பெயர்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நாம் இந்த உலகத்துல ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்கும் பொழுது கடன் பிரச்சனை இருக்கட்டும், தீராத நோய் இருக்கட்டும், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கட்டும், புரிந்து கொள்ளாத நிலை குடும்ப வாழ்க்கையில இருக்கட்டும், சரியான வேலை இல்லை, தீராத நோய், தற்கொலை எண்ணம், வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்து எதிர்காலத்தில் எப்படி என் வாழ்க்கை இருக்குமோ என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நம் வாழ்விலிருந்து நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் அன்னை மரியாவை போல அன்னை மரியாவை போல இயேசுவின் பிரசன்னத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். இயேசுவின் பெயரை அடிக்கடி நாம் உச்சரிப்போம். இயேசு தருகின்ற வல்லமையினால் நம்முடைய வாழ்வை வாழ நாம் தொடர்ந்து மரியாவோடு இணைந்து போராட கற்றுக்கொள்வோம். ஆமேன்.